அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. துரோகம், சதி ஒரு பக்கம் இருந்தா கூட மறுபக்கம் வீரமும் விவேகமும் எதிர்த்து நின்று போராடும். அதுபோல தந்திரமும் மர்மமும் நிறைந்த ஒரு சுவாரஸ்யமான விறுவிறுப்பான கதைகளத்தோடு கூடிய ஒரு குறுநாவலோட கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அது ஒரு விசித்திரமான இரவு அப்படின்னு தான் சொல்லணும். வானுயர்ந்து நிற்கிற அந்த அரண்மனையோட மேல் மாடத்துல இளவரசன் சுந்தரன் நின்று கொண்டு அந்த அரண்மனையோட நந்தவனத்தில் இருக்கிற ஒரு சிற்பத்தையே கண் கொட்டாமல் பார்த்துட்டு இருந்தான். அந்த சிற்பம் எப்படிப்பட்டதுன்னா, பார்க்கவே ரொம்ப தத்ரூபமா ஒரு பெண் நளினத்தோடு நின்றுட்டு இருக்கிற மாதிரியான சிற்பம். இந்த சிற்பத்தின் மீது தான் அந்த இளவரசனுக்கு அவ்வளவு ஈர்ப்பு. இப்ப இருந்து மட்டும் இல்லை, சிறு வயதிலிருந்தே அந்த சிற்பத்தை பார்க்கும் போதெல்லாம் அவனுக்குள்ள ஏதோ ஒரு அனுபவம் தோன்றும். அப்படித்தான் அன்று இரவும் அந்த சிற்பத்தையே கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கிற நேரத்துல வானத்துல பிளந்துக்கிட்டு மின்னல் ஒளி வருது. அந்த மின்னல் வெளிச்சத்துல அந்த சிலைக்கு பின்னால் இருக்கிற மரத்திற்கு கீழே ஒரு பெண்ணோட உருவம் தலைவிரி கோலமும் வெள்ளை ஆடையுமா பளிச்சுன்னு தெரிஞ்சு மறையுது. இதை பார்த்த உடனே அவனுக்கு கொஞ்சம் பதட்டம் அதிகமாகுது. அதை பார்க்கவே மோகினி பிசாசு மாதிரி இருந்துச்சு. அதனால அதை பார்த்த அவன் உடனே வேகமா கீழே இறங்கி வரான். அந்த நந்தவனத்துல வந்து அந்த மரத்தை சுற்றி சுற்றி பார்க்கறான். அங்க ஒரே இருளாதான் இருக்கு, யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனா அதே நந்தவனத்துல நல்லா வாட்ட சாட்டமான ஒரு ஆள் மூட்டையை தூக்க முடியாம தூக்கி போயிட்டு இருந்தாரு. அவர் அந்த அரண்மனையில வேலை செய்யற தோட்டக்காரன் தான். ஆனா பார்க்க பெரிய போர் வீரன் மாதிரி இருந்தாரு. அவர் அந்த மூட்டையை சுமந்துக்கிட்டு ஒரு ஓரமா கொண்டு போய் வச்சாரு. எப்போதுமே அங்க சுத்தம் செஞ்சுட்டு அதில் தேவையில்லாதவற்றையெல்லாம் மூட்டையாக கட்டி ஓரமாக வச்சுட்டு போகிறது தான் வழக்கம். அதைத்தான் அவரும் செஞ்சிட்ருக்கிறாருன்னு நினச்ச அவன் அவர்கிட்ட வந்து, இங்கே ஒரு பொண்ணு தலைவிரி கோலமா வெள்ளை ஆடையில பார்க்க பிசாசு மாதிரி நின்றுட்டு இருந்தா, அவளை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க அவரோ பயங்கரமா சிரிச்சாரு. என்ன நீங்க இப்படி சொல்றீங்க, இவ்வளவு பெரிய இளவரசன் ஒரு பேய் பிசாசுகள்லாமா பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சிரிக்க அவனுக்கே கொஞ்சம் வெட்கமாகி போயிருச்சு. நான் பேய் பிசாசுன்னெல்லாம் சொல்லலை, என்னோட கண் என்னை ஏமாற்றாது, நிச்சயமா இங்க ஒரு பொண்ணு நின்றுட்டு இருந்தா அப்படின்னு அடிச்சு சொல்றான். அவரோ, நான் இங்கே தான் இவ்வளவு நேரமா வேலை பார்த்துட்டு இருக்கேன், இந்த பெண் சிற்பத்தை தவிர இங்க வேற எதுவுமே இல்லையே, ஒருவேளை இந்த சிற்பத்தோட நிழலுக்கு இது பார்த்துருப்பீங்க அந்த மின்னல் வெளிச்சத்துல அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவனுடைய வேலைகளை கவனிக்க போயிட்டான். அவன் யோசனையோடைய திரும்ப எத்தனிக்கும் போது அந்த அரண்மனையோட மதில் சுவர் மேலிருந்து யாரோ பலமா குதிச்ச சத்தம் கேட்குது. கடைசியா அந்த பெண்ணோட கூந்தல் கற்றை மாதிரியான ஒரு அமைப்பு அந்த மதில் சுவரோட முடிவுல தெரியுது.
இது எல்லாமே அவனுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்த ஒரு நிமிடம் கூட தாமதிக்க கூடாது அப்படின்னு வேகமா குதிரையை எடுத்துக்கிட்டு அந்த அரண்மனையை விட்டே வெளியில போறான். அந்த இடம் எந்த மாதிரியான இடம் அப்படின்னா, அரண்மனையை ஒட்டி இருக்கிற மிகப்பெரிய காட்டுப்பகுதி. அந்த காட்டுப்பகுதி ரொம்ப நீளமானது, இருள் நிறைந்தது. அந்த காட்டுப்பகுதி வழியாதான் யாரோ குதிச்சு ஓடுறது அவனுக்கு தெரியுது. அதனால குதிரையை எடுத்து விரட்ட தூரத்துல வெள்ளை ஆடையோடு தலைவிரி கோலத்தோட ஒரு உருவம் தெரியுது. நிச்சயமா அதே பெண் தான் அப்படின்னு வேகமா குதிரையை விரட்ட காட்டுக்குள்ள போக போக இருள் மட்டும்தான் மிஞ்சுது. அந்த பெண் காணாமல் போயிருந்தா. வெகு தூரம் போன அவன் இதற்கு மேலும் போய் பயனில்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு குதிரையை திருப்பி மீண்டும் அரண்மனை வந்து சேரும்போது விடியற்காலை 4 மணி. அப்போது அரண்மனையே கலோபரமாக இருந்துச்சு. ஏன்னா அங்கே மிகப்பெரிய விஷயமே நடந்திருக்கு. அவனோட அண்ணனான மூத்த இளவரசனை யாரோ கடத்தி கொண்டு போயிருக்காங்க. அவரோட அறையிலிருந்து பயங்கரமாக சத்தம் கேட்டிருக்கு. ஆனால் வந்து பார்க்கறக்குள்ள அங்கே அவரோட அண்ணன் காணாமல் போயிருந்தாரு. அங்கே இருக்கிற தடயங்களை எல்லாம் பார்க்கறான். அங்கே மண்ணாலான கால் தடங்கள் நிறைய இருக்கு. போராட்டம் நடந்ததற்கான சுவடுகள் அங்கே பொருட்கள் அங்கங்கே சிதறி கிடக்கிறது மூலமாக தெரியுது. இதனால் அவரை யாரோ கட்டி இழுத்துக்கிட்டு போயிருக்காங்கங்கிறது நல்லா புரியுது. இன்னும் கொஞ்ச நாள்லயே முடிசூட போகிற தன்னோட அண்ணனுக்கு இப்படி ஒரு கதி நேர்ந்ததை நினச்சி அவனால் தாங்கிக்கவே முடியல. அந்த மர்ம பெண்ணின் செயல் வேற அவன் மண்டையில ஒரு நெருடலை கொண்டு வந்துச்சு. இப்படி இருக்கிற சமயத்துல எல்லாவற்றையும் உடைக்கும் விதமா இன்னொரு சம்பவமும் நடந்துச்சு. அங்க அவனோட அண்ணனின் நெருங்கிய நண்பனான ரகுராமன் வந்தான். கண்கள்ல நெருப்பு கனலோடு இவனை பார்த்தான். நீ தான் அவனை கடத்தி இருக்கணும், ஏன்னா உனக்கு தான் இதுல ஆதாயம் இருக்கு. உன்னோட அண்ணன் முடிசூடிட்டா அவன் அரசனாயிருவான், உனக்கு வேற எந்த பெரிய பதவியும் இருக்காது அப்படின்னு நினைச்சு தானே நீ அவனை கடத்தின அப்படின்னு சொல்ல அபாண்டமா இளைய இளவரசனை குற்றம் சாட்டுறதை பார்த்த அரசர் கூட கோபப்பட்டாரு. இந்த அரசர் அம்பலத்தான் ஒரு காலத்துல வீரமான தளபதியா இந்த நாட்டுல இருந்தாரு. அப்போ இந்த நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருந்த பாண்டிய மன்னன் திடீர்னு இறந்து போன காரணத்தினாலையும், அதற்கப்புறமா எதிரிகளோட சூழ்ச்சி அதிகமாக இருக்குது, இந்த நாட்டை பாதுகாக்க ஒரு ஆள் வேணுங்கிற காரணத்தினாலையும் இவர் அரசராக்கப்பட்டார். இவரோட மனைவி 10 ஆண்டுகளுக்கு முன்னால தான் திடீர்னு காலமாயிட்டாங்க. அப்படிப்பட்ட அரசர் தான் இப்போ இந்த ரகுராமன் சொல்றதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருந்தாரு. கடைசியா ரகுராமன் ஒன்று சொன்னான், அடிக்கடி உன்னோட அண்ணன் என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பான், நீ அவனோட அரசாட்சியை பிடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறனோ அவனை உனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அதனால இதை எல்லாமே நீ தான் திட்டம் போட்டு அரங்கேற்றிருப்ப, அது மட்டும் இல்லாமல் நீ குதிரையை எடுத்துக்கிட்டு நடு இரவுல வெளியில போனதை நான் பார்க்கல நினைக்கிறியா அப்படின்னு ரொம்ப சத்தமாகவே பேசினான். இதெல்லாம் கேட்ட அரசர் ஆடி போனாரு. இளைய மகன்கிட்ட இரவு நீ வெளியில போனியான்னு கேட்க அவனும் ஆமா அப்படின்னா. நடந்த கதையெல்லாமே சொன்னான். ஒரு பெண் வந்ததாகவும் மதில் சுவர் ஏறி குதித்ததாகவும் சொல்ல அங்க ரகுராமன் பலமா சிரிச்சான். என்னது, பெண் சுவர் ஏறி குதிக்க முடியுமா? இந்த மதில் சுவரோட உயரம் என்னன்னு உனக்கு தெரியாது போல இருக்கு. ஒரு சாதாரண பெண்ணால அதை எப்படி ஏறி குதிக்க முடியும் அப்படின்னு அவன் கேட்கும்போது தான் இளைய இளவரசனான சுந்தரனுக்கு ஒன்று புரியுது. ஆமால்ல, ஒரு பெண் எப்படி இவ்வளவு பெரிய மதில் சுவரை எளிதாக ஏறி குதிக்க முடியும், அதுவும் கொஞ்ச நேரத்துக்குள்ள? இது அவனுக்கு தோணாமலே போயிருச்சே அப்படின்னு தன்னையே நொந்துக்கிறான். தலை குனிந்து யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் ரகுராமன் அவன் மேலே அபாண்டமா பழி சுமத்துறதை நிறுத்தவே இல்லை. இவன் தான் அதை செஞ்சிருக்கான். நடு இரவுல இளவரசனை கடத்தி கொண்டு போய் எங்கேயோ மறைச்சோ அல்லது கொன்னோ போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்ல அரசர் யோசனையோடு இவனை பார்க்குறாரு. அரசருக்கு இவன் மேலே நம்பிக்கை தான். ஆனால் இவன் நடு இரவுல போன காரணம்தான் யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியல. அரண்மனையில் மிகப்பெரிய குழப்பம் வந்துருச்சு. மக்கள் மத்தியில் இந்த மாதிரி பேச்சும் வர ஆரம்பிச்சிருச்சு. அண்ணன் தம்பிக்குள்ள குழப்பம், அண்ணனையே தம்பி கடத்திட்டான், இந்த நாடு இனி என்னாக போகுது அப்படிங்கிற மாதிரியான பேச்செல்லாம் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இரவு முழுக்க அவன் மனக்குழப்பத்தோடையே இருந்தான். அவனோ அவன் தந்தை கிட்ட வந்து, நிச்சயமா நான் அண்ணனை கடத்தவே இல்லை, நீங்க என்ன நம்புறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க அரசர் நான் நம்புறேன்னு சொல்றாரு. ஆனாலும் நீ எதற்காக வெளியில போன? ஒரு பெண்ணை பின்தொடர்ந்துகிட்டா, அந்த பெண் என்ன பேயா பிசாசா மதில் சுவரை ஏறி குதிக்க அப்படின்னு சொல்ல அவனுக்கும் அதே சந்தேகம்தான். நான் இரவு நேரத்தில் அந்த பெண்ணை தேடி தான் போனங்கிறதுக்கு ஒரே ஒரு ஆதாரம் அந்த தோட்டக்காரன். அவரை வேணும்னா கூப்பிட்டு விசாரிங்களேன்னு கேட்க அங்கே தோட்டக்காரன் மாயமாகி இருந்தான் மூட்டைகளோடு. அவன் தோட்டத்தில் போய் பார்த்தா நந்தவனத்தில் மூட்டைகளும் இல்லை, தோட்டக்காரனும் இல்லை. அவன் வீடு எங்கேன்னு எல்லோர்கிட்டையும் விசாரிச்சா அவன் ஊர் பேரே தெரியாதவன் அப்படின்னாங்க. இப்போ இதுவும் அவன் மனசுக்குள்ள மிகப்பெரிய நெருடலை கொடுத்துச்சு. அந்த தோட்டக்காரனுடைய முகபாவம், அன்று இரவு அவன் செய்த செயல்கள், பேசிய விதம் எல்லாவற்றையும் மனசுக்குள்ள உரு போட்டு பார்க்கறான். நிச்சயமா அது வேற மாதிரி தான் இருந்துச்சு. அவர் ஏதோ ஒரு மூட்டையை சுமந்துக்கிட்டு போனாரு, ஓரமா வச்சாரு. அதுக்கப்புறம் ரொம்ப சாவகாசமா நடந்தாரு. அங்க ஒரு பெண்ணை பார்த்தேன் அப்படின்னு நான் பதட்டமா சொல்லும்போது கூட அவர் முகத்துல எந்த ஒரு பதற்றமும் கிடையாது. ரொம்ப சாதாரணமாக தான் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இருந்தாலும் மனசுக்குள்ள அவனுக்கு நெருடல். தன்னோட அண்ணனை எல்லோரும் திட்டம் போட்டு கடத்தியிருக்காங்க, ஆனா பழி என்னவோ என் பேர்ல விழுந்திருக்கு, நிச்சயமா இதை நான் சரி செய்வேன்னு சொல்லிட்டு அவனோட தந்தை கிட்ட விடை பெற்றுட்டு இரண்டு வீரர்களோடு குதிரையை எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள போறான். காட்டுக்குள்ள வெகு தூரம் போயிட்டான். எந்த ஒரு தடயமும் அவனுக்கு கிடைக்கல. கொஞ்ச தூரத்துல ஒரு பெரிய புதர் தெரிஞ்சிச்சு. அந்த புதரோட முள்ளுல வெள்ளையா ஏதோ ஒரு துணி மாட்டியிருக்கான அடையாளம். அதை பார்த்த உடனே அவன் புரிஞ்சுக்கிறான், அந்த வெள்ளை சேலையோட ஒரு துணி தான் இதில் மாட்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பெரிய பெரிய கால் தடங்கள் இருக்கு. இது எல்லாம் பெண் கால் தடம் மாதிரி இல்லையே, பெரிய ஆணோட கால் தடம் மாதிரி இருக்கே அப்படின்னு அதை பின் தொடர்ந்து போய் பார்த்தா அங்கே ஒரு பெரிய சுவர் இருக்கு. அந்த சுவரை வேகமாக இடிக்க சொல்கிறான் அந்த வீரர்களை வைத்து. அந்த வீரர்கள் அதை இடிக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அது இடிபடவே இல்லை. அந்த சுவருக்கு கீழே பார்த்தா ஒரு பெரிய இரும்பு கதவு இருக்குது. அப்போது இடிக்க வேண்டியது அந்த சுவரை கிடையாது, இந்த இரும்பு கதவை தான் அப்படின்னு தரையோடு தரையாக இருந்த அந்த இரும்பு கதவை அந்த வீரர்களை கொண்டு பெயர்த்தெடுக்கிறான். பயங்கர சத்தத்தோடு அந்த இரும்பு கதவு பெயர்ந்து வெளியில வந்து விழுது. அந்த இரும்பு கதவுக்கு பக்கத்திலேயே சிறிய துளை வேற இருந்துச்சு. ஒருவேளை இது வெளிச்சம் போறக்கான துளையா இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த இரும்பு கதவை பெயர்த்தெடுத்த வழியில குனிஞ்சு பார்க்கறான். உள்ள படிக்கட்டுகள் போகுது. என்ன ஒரு ஆச்சரியம், காட்டுக்கு நடுவுல இப்படி ஒரு இடமா அப்படின்னு வீரர்களோட உள்ள போறான். ஆனா ஒரு ஒருத்தராக தான் அந்த சுரங்கத்துக்குள்ள உள்ள போக முடியும் அப்படிங்கிறது புரிஞ்சு முதல்ல இளவரசன் போறான், பின்னாடியே வீரர்கள் ரெண்டு பேரும் போறாங்க. இப்படி படிக்கட்டு இறங்கி உள்ள போக போக உள்ள எல்லாமே தீப்பந்தங்கள் இருக்கு. ரொம்ப சுத்தமான இடமா இருக்கு. ஆனா இன்னொரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அந்த சுரங்கப்பாதை முழுக்க சுவர்களில் நிறைய சிற்பங்கள் இருந்துச்சு. அந்த சிற்பங்கள் எல்லாமே நந்தவனத்தில் பார்த்த அதே பெண்ணின் சிற்பங்கள் எல்லாமே ஒரே மாதிரி விரல்களை ஒரே பக்கமாக கை காட்டிட்டு இருந்துச்சு. அந்த பக்கத்தை நோக்குனா அங்கே ஒரு பெரிய சிலை இருந்துச்சு. அதுவும் அதே பெண்ணுடையது தான். அந்த சிலைக்கு அந்த பக்கமாக ஒருத்தர் சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருந்தார். தலையெல்லாம் வெளுத்து போய் ரொம்ப வயதான கோலத்தில் இருந்தார். அவர் அங்கே ஒரு சிற்பத்தை செதுக்கிட்டு இருந்தார். ரொம்ப அட்டகாசமான சிற்பம். அதுவும் அதே பெண்ணுடையது தான். இவர் தான் இந்த சுரங்கம் முழுக்க சிற்பங்களை செதுக்கியிருப்பார் போல இருக்கு, பெரிய சிற்பியா இருப்பாரு அப்படின்ட்டு அவர் பக்கத்தில் போய் பேசலான்னு முயற்சி பண்ணும்போது அவரோ, நீ இறந்தாலும் என் கூட தான் வாழ்ந்துட்டுருக்க, உன்னை நான் எப்போதும் என் கைகள்லையே ஏந்திட்டு இருக்கேன் அப்படின்னு புலம்பியபடியே சிற்பத்தை வடிச்சிட்ருக்காரு. நல்லா புரிஞ்சிருது அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு. அவர் சிற்பம் வடிக்கிறதுல மட்டும் எந்த குறையும் இல்லாமல் நேர்த்தியாக வடிச்சிட்டு இருந்தாரு. வாய் உளறியபடியே இருந்துச்சு. இவங்க வருவதோ போவதோ அவருக்கு ஒன்றுமே புரிபடலை. இப்படி இருக்கிற நேரத்தில் அவரை கடந்து போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது தூரத்தில் வெள்ளை ஆடை, தலைவிரி கோலம், அதே பெண், முகம் மட்டும் தெளிவாக தெரியுது. அந்த பெண் வேற யாரும் இல்லை, இந்த சிற்பத்தில் இருக்கிற அதே பெண் தான். ஆனால் உடனே கதவு சாத்தப்படுது.
அவன் போய் எவ்வளவோ தட்டி பார்க்கறான், கதவு திறக்கப்படலை. அந்த பெண்ணோட குரல் மட்டும் கேட்குது. நீ எதற்காக இங்கே வந்த, உன்னோட தந்தையை இங்கே கூட்டிட்டு வா அப்படிங்கிற சத்தம் மட்டும் கேட்குது. இவன் அவகிட்ட சொல்கிறான், என்னால் இதை நம்பவே முடியல. சிற்பங்களில் இருக்கிற பெண்ணும் நீயும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க. நீ யாருன்னு சொல்ல மாட்டேங்கிற, ஆனால் என்னுடைய தந்தையை மட்டும் கூட்டிட்டு வர சொல்ற. என்ன காரணம்னு சொல்லாம கூட்டிட்டு வர மாட்டேன்னு இவன் பிடிவாதம் பிடிக்கிறான். ஆனா அந்த பெண்ணோ, உன்னோட தந்தை அரசால தகுதியற்றவன், அவன் இங்க வந்தா மட்டும்தான் உன்னோட அண்ணன் விடுவிக்கப்படுவான்னு சொல்ல, என்னோட அண்ணன் எங்க, நீ தான் கடத்தி வச்சிருக்கியா, நீ பேயா பெண்ணா, முதல்ல அதை சொல்லு அப்படின்னு கத்துறான். அவளோ பயங்கரமா சிரிக்கிறா. உன்னோட நந்தவனத்துல அந்த சிற்பம் எப்ப செதுக்கப்பட்டுச்சுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, அவனோ, நான் இளமையா இருக்கும்போதே செதுக்கப்பட்டுருச்சு, எனக்கு விவரம் தெரிகிற வயசுலேயே அந்த சிற்பம் அங்கதான் இருந்துச்சு அப்படின்னு சொல்றான். அதுக்கு அவ, அப்போ நான் யாரா இருக்குன்னு நீயே யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்ல அவன் குழம்பி போறான். இவ பேயா அல்லது மனுஷியா அப்படின்னு அந்த குழப்பத்தோடையே அங்கிருந்து கிளம்புறான். அவள் கேட்ட கேள்வி இவனுக்கு இப்பதான் ஞாபகத்துக்கு வருது. அவன் சிறு வயதா இருக்கும் போதே அந்த சிற்பம் செதுக்கப்பட்டுருச்சு. ஆனா இப்போது இருப்பவளோ இளமையான பெண், அதே வடிவத்துல. அப்ப அவள் பேயா அப்படிங்கிற கேள்விக்குறியோடையே அரண்மனையை சென்றடைகிறான். அரண்மனையில அவனோட தந்தையை பார்த்து நடந்தவற்றை எல்லாமே சொல்றான். அப்ப ரகுராமனும் பக்கத்துல இருந்து இதை கேட்கறான். இப்ப அவன் அட்டகாசமா சிரிச்சு, நல்லதா போச்சு, அண்ணனை கடத்தியாச்சு, அடுத்தது உன்னோட அப்பாவையும் கடத்தி கொண்டு போக இப்படி ஒரு திட்டமா? பேயோ பிசாசோ எதுவும் கிடையாது, பெண்ணும் கிடையாது, எல்லாம் உன் திட்டம்தான் அப்படின்னு சொல்லி அவன் அவரை யோசிக்க விடாமல் பேசிக்கிட்டே போக இவனோ பயங்கர கோபத்துக்குள்ளாகிறான். தந்தை கிட்ட போய் என்னை நீங்க நம்புனா என்னோட தனியா வாங்க அப்படின்னு சொல்ல ரகுராமன் அதுக்கு மறுப்பு சொல்றான். நிச்சயமா அவரை நான் தனியா விட மாட்டேன், உன்னோட அண்ணனுக்கு நான் நிறைய வாக்கு கொடுத்துருக்கேன், அவன் கூட எப்போதுமே கூட இருப்பேன்னு. அவனுக்கு ஒரு ஆபத்துங்கும் போது அவனை அங்கே விட்டுட்டு நான் இங்கே தனியாலாம் இருக்க மாட்டேன், நானும் உடன் தான் வருவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறான். சரின்னு சொல்லி அவனையும் கூட கூட்டிக்கிட்டு இந்த சுந்தரன் கிளம்புறான். இப்படி சுந்தரன், அவனோட தந்தை ரகுராமன் மூன்று பேருமே கிளம்பி காட்டுக்குள்ள போறாங்க. அந்த சுரங்கப்பாதையையும் அடையிறாங்க. அரசருக்கே ஆச்சரியம்தான். அந்த நாட்டில் காட்டுக்குள்ள இப்படி ஒரு சுரங்கம் இருந்தது அவருக்கும் தெரியவே தெரியாது. சுரங்கத்துக்குள்ள போக போக அங்க இருக்கிற சிற்பங்களை எல்லாம் பார்க்கறாரு. பார்த்த உடனே அவர் முகத்துல பெரிய பதற்றம். அந்த சிற்பங்களை பார்க்க பார்க்க அவருக்குள்ள பயங்கர படபடப்பு. தன்னோட மகனோட கையை இறுக்கமா பிடிக்கிறாரு. அவன் திரும்பி அவர் முகத்தை பார்க்கிறான். முகமெல்லாம் வியர்வை, பதற்றம். என்னாச்சுன்னு கேட்க அவர் ஒன்றுமில்லை அப்படிங்கிறாரு. கடைசியா அவரை தனியா கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்லி அந்த கதவுக்கு முன்னாடி நின்று பேசுறான். அவன் போற நேரத்துல அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட சிற்பி அங்க இல்லவே இல்லை. ஆனா அந்த கதவு மட்டும் இருந்துச்சு. அந்த கதவுக்கு பின்னாடி இருந்து அந்த பெண்ணோட குரலும் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் கதவு மெதுவா திறக்குது. அந்த பெண்ணும் அதே தலைவிரி கோலத்துல வெள்ளை புடவையில அங்க நிக்கிறத பார்த்த உடனே அரசர் தன்னோட மகனை பிடிச்சிருந்த அந்த கைப்பிடி இறுகுது. இதை பார்த்த இளவரசன் அரசரை கவனிக்கிறான். அரசரோட முகத்துல அதிர்ச்சி, பயம் எல்லாமே தெரியுது.
இது எதனால அப்படின்னு சொல்லி புரியாமல் அந்த பெண்ணையும் அரசரையும் மாறி மாறி பார்க்க, என்ன பயந்துட்டியான்னு அந்த பெண் கேட்குறா. அரசர், இல்லை நீ எப்படி இங்கே வந்த, நீ சங்காதேவி தானே அப்படின்னு கேட்க, அவள் இன்னும் பலமாக சிரிச்சு, நல்லா ஞாபகம் வச்சிருக்கிறியே அப்படின்னு சொல்ல, அரசர் யோசனையோடு அவளை பார்த்து, உன்னதான் கொலைகாலத்தில் பலி கொடுத்துட்டனே, அப்புறம் எப்படி நீ வந்த அப்படின்னு சொல்லும்போது தான் இளவரசனுக்கும் ஆச்சரியமா இருக்கு. கொலைகாலத்தில் பலி கொடுத்தீங்களா, என்ன கதை அது அப்படின்னு கேட்க அரசர் வாய் உளறி போறாரு. அப்ப அந்த பெண் சொல்றா, அவர் எப்படி சொல்லுவாரு, நான் சொல்றேன் கேளு, அவர் வாயை திறந்து சொன்னா எல்லாம் பொய்யாதான் இருக்கும். இப்போ நீங்க அரச குடும்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களே, இந்த அரசாட்சி உங்களுதுன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. ஏற்கனவே இருந்த அரசரை துரோகத்தால சதி செய்து கொன்னா உன் தந்தை அப்படின்னு சொல்லி கோபத்தோடு பேசுறா. இளவரசனால நடக்கிற எதையும் நிஜம்னே நம்ப முடியல. அந்த பெண் பேச பேச அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்றுட்டு இருக்கான். அவள் தொடர்ந்து பேச தொடங்கினா. உன்னோட தந்தை செய்த காரியத்தை சொல்றேன், கவனமா கேளு. ஏற்கனவே இந்த நாட்டை பாண்டிய மன்னன் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். அந்த பாண்டியனை வீழ்த்த உன்னோட தந்தை அவனோட தளபதியா இருந்தே சதி பண்ணினான். எதனால தெரியுமா? இவர் பெரிய தளபதியா, இவர் தான் நாட்டை பிடிக்க எல்லாம் உதவி செய்கிறாரா. ஆனா பெயரும் புகழும் மட்டும் பாண்டிய மன்னனுக்கா. இதை இவரால் தாங்கிக்கவே முடியல. அதனால இவரே அரசாட்சியை எடுத்துக்கணும்னு முடிவு பண்ணினாரு. அந்த நேரத்துல தான் இங்க பாக்குறீங்களே ஒரு பைத்தியக்கார சிற்பி, அவர் அரண்மனை சிற்பியா வேலை பார்த்துட்டு இருந்தாரு. கலைநயமிக்க அவரு அரண்மனையோட நந்தவனத்துல தன்னோட மனைவியோட சிற்பத்தை அவ்வளவு அழகா செதுக்கி வச்சாரு. அது அவருக்கு ரொம்ப பிடித்தமான சிற்பமும் கூட. இப்படி இருக்கிற நேரத்துல தான் அவரோட மனைவி அரண்மனையில அரசிக்கு பணிப்பெண்ணா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பதான் உன்னோட தந்தை செய்த காரியத்தை கேளு, எவ்வளவு பெரிய சதின்னு. அந்த பாண்டிய மன்னன் சாகும் வரையெல்லாம் நான் காத்திருக்க முடியாது, உடனே அரசாட்சி எனக்கு வேண்டும்னு நினைச்ச அவரு சாப்பாட்டுல விஷம் கலந்து பணிப்பெண்ணான அந்த சிற்பியின் மனைவி கிட்ட கொடுத்து விட்டாரு. அந்த பெண்ணும் கொண்டு போய் சாப்பாட்டை கொடுக்க அதை சாப்பிட்டு பாண்டிய மன்னனும் அவரது மனைவியும் இறந்து போனாங்க. இந்த செய்தி நாடு முழுக்க பரவுச்சு. கடைசியா சிற்பியின் மனைவி தான் குற்றவாளின்னு கொலை களத்துக்கு கொண்டு போய் பழியும் கொடுத்தாங்க. அந்த கொலை களத்துல பலியான பெண் தான் நான் நினைக்கிறீங்களா அப்படின்னு அட்டகாசமா பயங்கரமா சிரிக்கிறா. அவளுக்கு பின்னாடி அந்த தோட்டக்காரனா வேலை பார்த்த வாட்ட சாட்டமான ஆளும் வந்து நிற்கிறான், வயதானவன். அவன் இந்த பெண்ணை பார்த்து, இவள் யார் தெரியுமா? அல்லது நான் தான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? எப்படி தெரியும்? நாட்டை விட்டு விரட்டி விட்ட போதே இவள் கை குழந்தையா இருந்தா, அதனால உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அந்த இறந்து போன சிற்பியின் மனைவியோட குழந்தை தான் இவள். அப்படியே அவளோட தாயை உறுத்தி வச்சிருக்கா. நான் அந்த சிற்பியின் மனைவியின் சகோதரன். நேர்மையா அவகிட்ட சாப்பாட்டை கொடுத்து விட்டா அவ கொடுக்க மாட்டான்னு தெரிஞ்சுதானே மறைமுகமா விஷத்தை வச்சு ஏதேதோ வார்த்தைகளை சொல்லி அவள்கிட்ட சாப்பாட்டை நீ கொடுத்து விட்ட அப்படின்னு அந்த தோட்டக்காரனும் அந்த அரசரை பார்த்து கோபமாக கர்ஜிக்கிறாரு. எங்க எல்லோரையுமே சிற்பியின் மனைவி இறந்ததுக்கு அப்புறமா நாட்டை விட்டே விரட்டி விட்டுட்டாங்க. இப்போ நீதி நேர்மை எல்லாம் செத்து போச்சுன்னு நினைச்சு வந்த நாங்க இந்த காட்டிலேயே வாழ்க்கை நடத்துறோம். ஆனா எங்க மனசுல இருக்கிற காயம் மட்டும் மாறவே இல்லை. மனநிலை பாதிக்கப்பட்டுட்டாரு சிற்பி. அதற்கப்புறமா இந்த சுரங்கப்பாதையிலேயே தான் எங்க வாழ்க்கையை நடத்தணும். எப்போதாவது நிச்சயமா அங்க வாய்ப்பு கிடைக்குன்னு காத்துக்கிட்டு இருந்தோம். என்னை அவர்களுக்கு பெரிதா அடையாளம் தெரியாது. அதனால தான் தோட்டக்காரனா அரண்மனையில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். சரியான சமயத்தில் இந்த அரசருக்கு சரியான பாடத்தை கற்பிக்கணும், உண்மையை வெளிக்கொண்டு வரணும்னு காத்துக்கிட்டு இருந்தேன். இந்த சுரங்கப்பாதை எங்கே தெரியுமா போய் முடியுது? அந்த அரண்மனை நந்தவனத்தில் இருக்கிற அந்த பெண்ணின் சிற்பத்திற்கு கீழே தான். என்னோட தங்கையின் சிற்பத்துக்கு கீழே தான் இந்த சுரங்கப்பாதை முடிவடையுது. அந்த இடத்துல நான் பெரிய மூட்டையை கொண்டு வந்து வச்சேன். அதை நீ கவனிச்சில்ல? அந்த மூட்டை எதற்காக தெரியுமா? உன் அண்ணனை கடத்தி கொண்டு போறக்காக தான். அந்த மூட்டை மூலமாகத்தான் உன் அண்ணனை கடத்தி அந்த சிற்பத்திற்கு அடியில் இருக்கிற சுரங்கப்பாதை வழியாக கொண்டு வந்துட்டோம். அந்த நேரத்தில் உன்னை திசை திருப்ப தான் அவ மதில் சுவர் ஏறி குதிக்கிற மாதிரி சத்தம் போட்டா. அவளுக்கு நான் எல்லா வகையிலையும் உதவி செஞ்சேன். அதே சமயத்தில் அவள் அவள் தாயோட உருவத்திலேயே இருந்தனால உங்கள் எல்லோரையும் மிரட்டுவதற்காக தான் தலைவிரி கோலம் வெள்ளை புடவைன்னு ஒரு பேய் மாதிரி நடந்துக்கிட்டா. அப்பதான் உன்னோட தந்தை பயந்து போய் உண்மையெல்லாம் அவர் வாயாலேயே ஒத்துக்குவாரு அப்படிங்கிறக்காக அந்த கோலத்தில் இருந்தா. இப்போதான் உனக்கு நடந்தது எல்லாமே தெளிவாக தெரியுது. இவங்க எல்லோருமே சரியான திட்டம் போட்டு தன்னோட அண்ணனை கடத்தியிருக்காங்க அப்படின்னு. இப்போ என்னோட அண்ணன் எங்கே அப்படிங்க அவங்க இன்னும் கொஞ்சம் தூரம் அந்த சுரங்கத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த சுரங்கத்தோட முடிவு பகுதி அதுதான். அங்கே தான் கட்டி போடப்பட்டிருந்தான் அவனோட அண்ணன் தனஞ்சயன். அவனை பார்த்த உடனே இவனுக்கு கண்ணீர் பொங்கிக்கிட்டு வருது. தன்னோட அண்ணன் இந்த நிலைமையில பார்க்கவே முடியாது. அவன் சரியான வீரன்தான், ஆனாலும் அவனை எப்படி அடக்க முடிஞ்சிச்சுன்னு சொல்ல அப்பதான் அந்த வாட்ட சாட்டமான மனிதன் முன்னுக்கு வரான். நானும் மிகப்பெரிய போர் வீரன் தான் ஒரு காலத்துல. என்னோட தங்கை எப்போது இறந்தாலோ அன்றே நான் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு உங்க அரண்மனையில வந்து தோட்ட வேலை செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கும் முன்னே சுந்தரனோட அண்ணன் தனஞ்சயன் தன்னோட தம்பியை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிறான். தனக்காக இவ்வளவு தூரம் தன் தம்பி பாடுபட்டு இருக்கிறான், அவனை போய் சந்தேகப்பட்டுட்டனே அப்படின்னு ரொம்பவே வருத்தப்படுறான். கூடவே அவனுடைய நண்பனான ரகுராமனும் உண்மையை புரிஞ்சுக்கிறான். சில நேரங்களில் தீய சூழ்நிலைகள் தான் நல்லவர்களை அடையாளம் காட்டும். அதுக்கப்புறம் தனஞ்சயனை மீட்டு கூட்டிட்டு வராங்க. மக்கள் எல்லோர் முன்னிலையிலையும் உண்மை வெளிப்படுத்தப்படுது. அந்த சிற்பியின் மனைவி எந்த தவறும் செய்யலை அப்படிங்கிறதும் அவங்களுக்கு சரியான மரியாதை வழங்கப்படணும் அப்படிங்கிறதையும் அங்கே இளம் இளவரசனான சுந்தரன் அறிவிக்கிறான். அந்த நேரத்தில் அந்த பெண்ணை பார்த்து, உன்னோட வீரமும் தைரியமும் நேர்மையையும் நான் பாராட்டுறேன், அதனால் உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்ல, அவளோ எனக்கு உண்மை வெளிப்பட்டதே போதும், எனக்கு வேற எதுவும் வேண்டான்னு சொல்கிறான். ஆனாலும் அந்த அரசருக்கு தண்டனை கிடைச்சாகணும்ல, அதனால அந்த அரசருக்கு நீயே தண்டனை கொடுன்னு சொல்ல, அந்த அரசர் எதன் மீது பற்று வச்சாரோ அதை விட்டுட்டு போகணும். இந்த நாட்டின் மீது தான் அவர் பற்று வச்சாரு, அரசனாகணும்னு அதை துறந்துட்டு காட்டில் போய் வாழணும் அப்படிங்கிறா. அதே மாதிரி தண்டனை அந்த அரசருக்கு வழங்கப்படுது. நாட்டு மக்கள் எல்லாம் இப்போ நிர்கதியா நிற்கிறாங்க. அதனால இரண்டு இளவரசர்களும் இரண்டு பகுதிகளாக நாட்டை பிரிச்சுக்கிட்டு ஆட்சி பண்ணுங்க அப்படின்னு மக்கள் கோரிக்கை விடுக்க அதன்படியே நடக்குது. ஆனாலும் இரண்டு பேருக்கும் ஒரு முக்கிய ஆலோசகராக இருக்கணும் இல்லையா? அந்த முக்கிய ஆலோசனை வழங்கும் இடத்துல அந்த பெண்ணை நியமிக்கிறாங்க. அவளுக்கு உயர்ந்த பதவி கொடுத்து மரியாதை செலுத்துறாங்க. ஏற்கனவே நடந்த தவறுக்காக அவர்கள் ரொம்பவே வருத்தமும் படுறாங்க. காலப்போக்கில் சுந்தரன் அவள் மீது காதல் கொண்டு அவளை திருமணமும் முடிச்சான். இப்படி கதை சுபமாக முடிஞ்சிருச்சு. ரகுராமன் அந்த நாட்டை பாதுகாக்கும் தளபதி பொறுப்புக்கும் வந்தான். செய்த தீமை நிச்சயம் ஒரு நாள் செய்தவரையே சேருங்கிற மாதிரி அரசர் தண்டனை பெற்றுட்டாரு. மீண்டும் இது போல ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.